AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் பைரவருக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் இருந்தாலும் அதிலிருந்து விரைவில் நிச்சயமாக மீண்டு வரலாம். இது பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பைரவரானவர் அனைத்து சிவாலயத்திலும் தனக்கென ஒரு தனி இடத்தை அமைத்து கொண்டு அமர்ந்திருப்பார். காரணம், இவர் சிவனின் மறு உருவமாகவே கருதப்படுகிறார். இவர் சிவனின் மெய் காப்பாளராகவும் இருக்கிறார். ஆகையால்தான் அனைத்து சிவாலயத்திலும் நிச்சயம் பைரவர் என்ற சிறப்பு வழிபாடுகளும் ஆராதனைகளும் இருக்கும். அது மட்டுமின்றி நவ கிரகங்களில் பாதிப்பில் இருந்து விடுபடவும் பைரவ வழிபாடு துணை புரியும். குறிப்பாக சனி தோஷத்திலிருந்து விடுபட பைரவ வழிபாடு மிகவும் நல்லது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பைரவரை நம்முடைய கடன் பிரச்சனை தீர எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். அது எந்த நாளில் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக பைரவ வழிபாடு எனும்போது அதை அஷ்டமி திதிகளில் தான் செய்வோம். நம்முடைய துன்பங்கள் தீர தேய்பிறை அஷ்டமியிலும், வாழ்க்கையில் வளம் சேர வளர்பிறை அஷ்டமியிலும் பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. ஆனால் கடன் தீர செவ்வாய்க்கிழமையில் பைரவரை வணங்குவது மிகவும் நல்ல பலனை தருவதாக இருக்கும். அதிலும் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை என்றாலே துர்க்கை, முருகர் அனைவருக்கும் உகந்த தினம். அத்துடன் சேர்ந்து பைரவரையும் அன்றைய தினம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை தீரும் என்று சொல்லப்படுகிறது. அது எப்படி என்று பார்க்கலாம். இந்த தீப வழிபாட்டை ஆலயத்தில் சென்றுதான் செய்ய வேண்டும். அதுவும் ராகு கால நேரத்தில் தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக வீட்டிலிருந்து 11 அகல் விளக்கை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு நெய் தீபம் ஏற்றினால் சிறப்பு. முடியாதவர்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். சிகப்பு நிற காட்டன் துணியை சின்ன சின்னதாக வெட்டி கொள்ளுங்கள். ஒவ்வொரு துணியிலும் 9 மிளகு வைத்து மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். மொத்தம் 11 மிளகு மூட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் பைரவருக்கு நெய்வேத்தியமாக புளி சாதம், தயிர் சாதம் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். பைரவருக்கு சாற்ற செவ்வரளி பூக்களையும் மறக்காமல் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது ஆலயத்திற்கு சென்று பைரவருக்கு முன்பாக 9 அகல் விளக்கை வைத்து அதற்கு செவ்வரளி பூக்களை வைத்து விடுங்கள். அதன் பிறகு விளக்கில் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி மிளகு மூட்டையை வைத்து தீபம் ஏற்றி விடுங்கள். இப்போது தீபத்தின் முன் அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பைரவர் பிரார்த்தனை செய்து கொண்டு ஆலயத்தை சுற்றி வந்து வேண்டுதலை முடித்து கொள்ளுங்கள். இந்த நெய்வேத்தியத்தை ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு தானமாக கொடுங்கள். அதன் பிறகு ஆலயத்தில் இருந்து வெளியே வந்த பிறகு நாய்களுக்கு கட்டாயமாக பிஸ்கட் வாங்கி கொடுக்க வேண்டும். நாய்கள் பைரவருடைய வாகனமாக கருதப்படுகிறது. எனவே இதை செய்வது மிகவும் முக்கியம். உங்களால் ராகு கால நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற முடியவில்லை என்றால் மாலை 6 மணிக்கு இரவு 8 மணிக்குள்ளாக ஏற்றிவிடுங்கள். இந்த முறையில் பைரவரை 21 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது உங்கள் தீராத கடன் தொல்லை நிச்சயமாக தீரும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.